நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் மன தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய thularasi அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஆறு மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? இது வரைக்கும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள், இப்படி பல விஷயத்தை பார்த்துருக்கோம். கொஞ்சம் வித்தியாசமான பார்வை, லாங் டேர்ம் இல்லாமல் ஷார்ட் டேர்ம். சார், இந்த வருஷம் ஆரம்பத்துலேருந்து ஒன்றுமே சரியாக போகலை சார், என்னவோ பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. சில விஷயம் நல்லது நடந்திருக்கு, இருந்தாலும் என்னவோ பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, எதை தொட்டாலும் தொடங்க மாட்டேங்குது, இழுத்துட்டே போகிறது என்று சொல்லக்கூடிய சித்திரை சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்கள், சித்திரை ரெண்டு பாதம், சுவாதி நான்கு பாதம், விசாகம் மூன்று பாதம் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்களுக்கு நம்ம வித்தியாசமாக பார்க்க போகிறோம். சாதாரணமாக ஒரு சனி இருக்கிறது, சனியை பற்றி ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா அந்த சனி எப்படி இருக்கும், சனியனுடைய பார்வையினால் நமக்கு ஏற்றம் வருமா, சனியனுடைய இருப்பிடம் அஷ்டம அஷ்டம சனியா, அர்த்தாஷ்டம சனியா, இல்லைன்னா ஏழு எட்டு ஒன்பதா, பத்து பதினொன்று, பதினொன்று பன்னெண்டு ஒன்றா, இப்படி ஏழு நாட்டு சனியா, இதை வைத்து பலன் சொல்வது உண்டு. ஆனால் நம்முடைய துளாராசிக்காரர்களுக்கு வித்தியாசமான பலன் அப்படின்னா, நாம் பிறந்தது சித்திரை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய கால், செவ்வாயினுடைய திசையில் பிறந்ததுனால இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பதுலேருந்து எழுபது வயதுக்குள்ளே இருக்கக்கூடியவர்கள் தான் நம்ம அதிகமாக ஜாதகம் பார்க்குறோம். இருபத்தஞ்சிலேருந்துன்னு வச்சுப்போமே, இருபத்தஞ்சி டு அறுபத்தஞ்சு. ஸோ நமக்கு என்ன திசை நடக்கும், அப்ராக்சிமேட்டாக குரு திசையோ சனி திசையோ புதன் திசையோ நடக்கக்கூடிய நமக்கு சப்போஸ் இப்போ நமக்கு வந்து குரு திசை நடந்ததுன்னா இந்த குரு திசை இந்த ஆறு மாதம் எப்படி இருக்கும், சனியினுடைய பார்வையால் எப்படி இருக்கும், ராகு கேது இருக்கக்கூடிய இடங்கள் எப்படி இருக்கும், இந்த இந்த வருடம் மிச்சமாவது சரியாக ஒழுங்காக போகுமா சார், இன்னும் ஒரு நாலு மாதம் இருக்குது, ஒழுங்காக இருக்குமா, அடுத்த மூணு மாதம் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி சனியினுடைய பார்வை, சனியினுடைய ஆட்டம் எப்படி இருக்கும், நமக்கு எப்போ முடியும் இந்த சனி ராகு ஆட்டம், அடுத்து வரக்கூடிய ஆறு மாத ஓட்டம் நமக்கு எப்படி அமையும் என்பதை தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வித்தியாசமான பார்வைக்கு இது வரைக்கும் யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவசியமாக உங்களுடைய கமெண்ட்டையும் போடுங்க. என்னால் முடிஞ்ச போது அந்த கமெண்ட்டுக்கு நான் பதில் சொல்கிறேன். நானும் பிரச்சனைகளில் தான் இருக்கேன். நானும் பலவிதமான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறதுனால எனக்கு டைம் கிடைக்கிற போது அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகளுக்கு நிச்சயமாக உங்களுடைய இதை படிச்சுட்டு நான் அதுக்குரிய பலனை நான் சொல்லுவேன். சரியா? இப்போது சித்திரை நட்சத்திரம் இருக்கக்கூடியவர்களுக்கு கிட்டத்தட்ட குரு திசை இருக்கும்னு வச்சுங்களேன். குரு திசை தான் நமக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், ப்ரொமோஷன் வரணும், ஒரு நல்ல இடத்துல வேலை கிடைக்கணும். இந்த நாலு தான் சார் மெயின். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குரு எங்கே இருக்கார்? நமக்கு எட்டில் உட்காந்துருக்கார். யாருக்கு? துலாக்கு. ஐந்தில் நான்குக்கும் ஐந்துக்கும் உடையவன் சனி. இந்த சனி தான் இப்போ கடைசி நமக்கு ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி அடுத்தது ஆறாம் வீட்டுக்கு போகிறான், குருவினுடைய வீட்டுக்கு போகிறான். அதுக்கு முன்னாடி தான் சொந்த வீட்டில் இருக்கான். நம்முடைய லாபஸ்தானத்தை பதினோராம் வீட்டை பார்க்குறான், இரண்டாம் வீட்டை பத்தாம் பார்வையாக பார்க்குறான். ஸோ நமக்கு என்னென்ன செஞ்சுட்டு போவான், இது வரைக்கும் என்ன சார் செஞ்சான், அதை தான் இனிமேல் செய்ய போகிறான் அப்படின்னு சொல்லாதீங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும் சார், நல்லது நினைப்போம் சார், நல்லது நடக்கும். இப்போ குரு நமக்கு மூன்றாம் வீட்டுக்கும் ஆறாம் வீட்டுக்கும் வீடு உடைய குரு எட்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார். மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவனே மறைவிடஸ்தானம். அதுவும் இப்போ எடுக்கிறதும் எட்டாம் வீட்டில் மறைவிடஸ்தானம். அதனால் அவ்வளோ நாம் இருக்க நடக்கக்கூடிய தசையும் மறைவிடஸ்தானம், குருவினுடைய தசை. அப்படின்னா சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு, குரு திசையில் இருப்பவர்களுக்கு இந்த ஆறு மாதம் பெருசாக ஒன்றும் டேர்ன் அவுட் ஆகிடும்னு நான் சொல்ல மாட்டேன். அதற்கப்புறமா நிச்சயமாக ஒரு ஏற்றம் இருக்கும். சனியினுடைய பயிற்சிக்கு அப்புறமா, அதுக்கப்புறம் குருவும் பெயர்றார், நிச்சயமாக ஏற்றம் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இதையே நினச்சி வருத்தப்பட்டுன்னு உட்காந்துருக்க வேண்டாம். ஏன்னா இந்த வருஷம் அறுபது வருஷத்தில் ஆறு மாதம் ஒன்றுமே இல்லை. ஆனால் எதிர்வரக்கூடிய ஆறு மாதம் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணலாம், இந்த பிரச்சனைகளுக்கு ஏதாவது விடிவு உண்டா அப்படிங்கிறத காணொலியுடைய கடைசியில் என்ன சின்ன பரிகாரம் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன விடிவுன்னு பார்க்கலாம். அடுத்தது இருக்கக்கூடிய சனி தசை. சப்போஸ் சித்திரை நட்சத்திரத்தில் சனி தசையில் இருப்பவர்கள் பத்தொம்போது வருஷம் சனி தசை, அதுவும் நான்குக்கும் ஐந்துக்கும் உடையவனுடைய தசை. இப்போ தன்னுடைய சொந்த வீட்டில் சனி உட்கார்ந்துருக்கான். அதுவும் நம்ம லாபஸ்தானத்தை வேற பார்க்குறான். பதினொன்னையும் இரண்டையும் சனியனுடைய பார்வை அமைந்திருக்கிறது. அடுத்த ஆறு மாசத்துக்கு தான் இது இருக்கும். அதனால் எவ்வளவுதான் நமக்கு கெடுதல் ஒன்று ரெண்டு கெடுதல் வந்தாலுமே சார் நல்லது நடந்திருக்கு சார். இந்த சனி தசை எனக்கு கொஞ்சம் டிலே ஆனாலும் மேரேஜ் தள்ளி போச்சுனாலும் நிச்சயமாக மேரேஜ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறதும் தள்ளி போச்சுன்னா குழந்தை பிறந்திருக்கு. ஸோ இதெல்லாம் நன்மைகள் நடந்திருக்கு சனி திசையில், அதை நான் ஒத்துக்கணும். இந்த ஆறு மாதம் நிச்சயமாக சனி திசை நல்லது ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தான் தருவான் என்பதில் சந்தே சந்தேகமே இல்லை. அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் ஆனால் கூட இருக்கக்கூடிய ராகு பன்னிரெண்டு, ஆறிலும் பன்னிரெண்டிலும் இருக்கக்கூடிய ராகு கேது நமக்கு சில சில இன்னல்களை கொடுத்து கொண்டே இருப்பான், பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பான். கணவன் மனைவிக்குள்ள உறவை மேம்பட விடுவதற்கு விடவே மாட்டான். சனியனுடைய பார்வை இல்லை, ஏன்னா குருவனுடைய பார்வையும் நமக்கு இல்லை. குருவனுடைய பார்வை இரண்டாம் வீட்டுக்கு தான் இருக்குது, ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டுக்கு இருக்குது. சனியனுடைய பார்வை அதே இடத்துக்கு பத்தாம் பார்வையாக வேற இருக்கு. அதனால ஆனால் பன்னிரெண்டாம் பார்வையாக பன்னிரெண்டாம் வீட்டுக்கு குருவனுடைய ஐந்தாம் பார்வை இருக்கிறதுனால சின்ன சின்ன செலவுகள் வந்து சேரும், நிறைய வரவுகள் வரும் சார். இந்த ஆறு மாசத்துல நிச்சயமாக நமக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ஃபாரின் போகிறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் துளாராசிக்காரர்களுக்கு அது சித்திரை சுவாதி விசாகமாக எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த ஆறு மாதத்தில் நமக்கு நின நிலக்கும். அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி நிச்சயம், ஆனால் நம்ம முயற்சி எடுக்கணும். அப்ளிகேஷன் போட்டால் தான் ஆர்டர் வரும் என்பது அடிக்கடி சொல்லக்கூடியது. அதனால் நல்லது நிச்சயமாக நடக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. அடுத்து புதன் தசை. இப்போ புதன் தசையில் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள்னா புதன் தசை சொந்த தசை, சுக்கிரன் சொந்தம், வீட்டுக்குடையவன், பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் புதன். அந்த பன்னிரெண்டுக்கு, அதாவது ஏழு எட்டு ஒன்பதுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய புதன் எங்கே இருக்கான் அப்படிங்கிறது. ஆனால் புதன் நமக்கு கெடுக்க மாட்டான். பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தாலுமே ஒன்பதாம் வீட்டுக்குடையவன் அந்த புதன் நமக்கு கெடுதலை தரமாட்டான். புதன் தசை நமக்கு நல்லதைத்தான் செய்யும். அதுவும் கேது அந்த இடத்துல ஞானமோட்சக்காரகன், ஞானகாரகன், ஞானமோட்சக்காரகன் இரண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க. புதன் சப்போஸ் அங்கே இருந்ததுன்னா புதனுடைய வீட்டில் சம்பந்தத்தோடு இருக்கிறதுனால நமக்கு நல்ல விதமான ஐடியா நிறைய வரும் சார். ஒரு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடியோ, ஒரு நண்பர்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடியோ, அல்லது நமக்கு ஒரு லோன் அப்ளிகேஷன் வாங்கணும், ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னா ஆ இதை விட அது கொஞ்சம் சீப்பாக இருக்குது, ஒரு அரை பர்சன்ட் குறைச்சலாக இருக்குது, லாங் டேர்மில் பார்க்கச்சே அது நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லை இந்த வீட்டை விட அந்த வீடு நல்லா இருக்குது, இன்றைக்கி பார்க்கறதுக்கு அந்த வீடு கொஞ்சம் பள்ளமாக இருந்தாலும் நல்லா இருக்குது, இல்லை இன்றைக்கி பார்க்குறதுக்கு நமக்கு வந்து டபுள் பெட்ரூம், நம்ம இருக்கிறதும் டபுள் பெட்ரூம் தான் இருந்தாலுமே இதை விட அது பெட்டராக இருக்குங்க, தண்ணி வசதி நல்லா இருக்குது. இப்படி மைன்யூட்டாக திங்க் பண்ணுறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் அடுத்த ஆறு மாதத்தில் நமக்கு நல்லதே நடக்கக்கூடிய செய்யக்கூடிய புதனுடைய சாத்தியக்கூறுகள், சனி புதன் காம்பினேஷன், ராகு கேது புதன் காம்பினேஷன் நமக்கு நல்லா இருக்குது சார். அதனால் ஸோ புதன் திசை ஏற்றமாகத்தான் இருக்கும். அடுத்தது நமக்கு சுவாதி நட்சத்திரம் பார்க்கலாம். இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் முதல்ல பதினாறு வருஷம் விட்டுருங்க, ஏன்னா பதினாறு மொத்தம் இருபத்தாறு வருஷம் கிட்டத்தட்ட ராகு திசை முடிஞ்சு குரு திசை முடிகிற வயசுல தான் இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சனி திசை. சனியும் புதனும் ஏற்றம் தரக்கூடிய தசைகளாகத்தான் துளாராசிக்காரர்களுக்கு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது.
பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு சார். இப்போ தான் சார் நல்ல நிறைய நல்ல விஷயங்கள். அதுவும் சனி நமக்கு நான்குக்கும் ஐந்துக்கும் உடையவன், நல்ல இடத்துல இருக்கக்கூடியவன். சனி செவ்வாய் காம்பினேஷன். என்ன நிலம் வீடு வாகனம் அதற்கு அதிபதியானவன் செவ்வாய். அந்த இடத்தில் அந்த இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி தன்னுடைய சொந்த வீட்டில் ஐந்தாம் வீட்டில் இருக்கான். அதனால் நமக்கு நினைச்சதெல்லாம் நடந்திருக்கும், நடக்கும், நடக்க போகுது. அதனால் கவலையே வேண்டாம். என்ன ஒன்றே ஒன்று சின்ன, ஏன்னா ஏன் நடக்க போகுதுன்னா, நீங்கள் லோன் வாங்கினாலும் அது செலவு தான். அந்த செலவை கொடுக்கக்கூடியவனாக பன்னிரெண்டாம் வீட்டு வீட்டை குருவனுடைய பார்வை இருக்குது, ராகு கேதுவனுடைய பார்வை இருக்குது. கேது அங்கேயே இருக்கா, ராகுவனுடைய பார்வை இருக்குது. அதனால் செலவினங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் சனியினுடைய ஆறு மாசத்திலே அந்த செலவினங்களுக்கு நல்லதொரு செலவினங்களாக நமக்கு அமைந்திருக்கிறது. அதனால் இந்த ஆறு மாசத்துல சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எஸ்பெஷலி சனி திசை இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் புதன் அப்படின்னாலுமே ஒன்பதாம் வீட்டுக்குடையவனும் அவன்தான். அந்த காம்பினேஷனில் பார்த்தோம்னா அந்த புதன் திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஞானத்தை தருவான் சார். ஞானத்தை தருவான் அப்படின்னா எப்படின்னா, நம்ம ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னா, ஆஹா இந்த இடத்த விட அந்த இடம் லோன் குறைச்சல் கம்மியாக கிடைக்குது, அந்த பேங்க்கில் போட்டு வாங்கிக்கலாம். அல்லது இந்த டீல் டிஸ்ட்ரிபியூட்டரை விட அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ஒழுங்காக நம்மக்கிட்ட டீல் பண்ணுறான். அல்லது நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்காக ஒரு கான்ட்ராக்டரை அப்ரோச் பண்ணுறோம், இந்த கான்ட்ராக்டரை அந்த கான்ட்ராக்டர் ரொம்ப தன்மையாக இருக்கான் சார். இப்படியெல்லாம் நமக்கு அறிவுரைகள் சொல்லக்கூடியதாக புதனுடைய தசை நமக்கு அமைஞ்சிருக்கிறது. அதனால் செலவினங்கள், சனி கொடுக்கக்கூடிய செலவினங்கள், குருவினால் நடக்கக்கூடிய அடுத்த ஆறு மாதங்கள் இருக்கக்கூடிய செலவினங்கள் நமக்கு புத்தி கூர்மையினால் இருக்கக்கூடியதை புதன் திசையில் இருப்பவர்களுக்கு, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்றமும் மாற்றமும் உடையதாகத்தான் இந்த எதிர்பார்க்கக்கூடிய ஆறு மாதங்கள் அமைஞ்சிருக்கும். அதுவும் இருபத்தி நான்கு நான்கு பிளஸ் ரெண்டு அந்த ஆறுக்கு உடையவனாக இருக்கக்கூடியவன் ஆறு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல எட்டு, இந்த எட்டுக்கு உடையவனாக இருக்கக்கூடிய சனி நமக்கு ஏற்றத்தையும் நிச்சயமாக அவன் போகும்போது போகும் முன்னாடி சனி பயிற்சிக்கு முன்னாடி நமக்கு நல்லதொரு விஷயத்தை புதன் தசையில் இருப்பவர்களுக்கு, சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு, துலா ராசிக்காரர்களுக்கு செய்துவிட்டுத்தான் செல்வான் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. ஆனால் நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்தது வரக்கூடியது கேதுசை. கேதுவும் ஞானமோட்சக்காரகன். அதே மாதிரி தான் நான் முதல்ல புதனுக்கு என்ன சொன்னனோ அதே தான். ஆனால் கேது செய்கின்றவர்களுக்கு சின்ன சின்ன கொஞ்சம் நழுவல்கள் கழுவல்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா கேது பன்னெண்டில் இருக்கான், ராகுனுடைய பார்வை பன்னெண்டாம் வீட்டுக்கு இருக்குது. அதனால் தொட்டது எதை எடுத்தாலுமே கொஞ்சம் உடனே முடியாது, கொஞ்சம் இழுத்துட்டே போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் கேது செய்கின்றவர்களுக்கு. அதுவும் வயசு வேறு ஆயிருக்கும். கேது செல்ற பவர்கள் முப்பத்தஞ்சு முப்பது நாற்பத்தஞ்சு பத்து ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவர்கள் தான் கேது திசை வரும். அதனால் அவர்களுக்கு எதுவுமே டக்குன்னு ஒரு முடியக்கூடியதாக அமைந்தில்லை கேது செல்ற பொருளுக்கு. சரி, அடுத்தது விசாக நட்சத்திரத்தில் பார்க்கலாம்.
இந்த விசாகத்துக்கு ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, துளாராசியில் இருந்தாலுமே புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய கால். அந்த குரு நமக்கு எட்டா மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன் எட்டில் இருக்கான். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்றதுனால, அதுவும் சனியனுடைய பார்வையை நமக்கு ஏழாம் பார்வையாக பதினோராம் வீட்டையும் பார்க்கறதுனால நிச்சயமாக சனி போறதுக்கு முன்னாடி அள்ளி கொடுப்பான் என்பதில் சிறிதும் சந்தேகம் வேண்டாம். ராகு சனியினுடைய ஆட்டத்தை நம்ம பார்த்துருக்கோம் இந்த கடந்த ஒரு வருஷமாக. இருந்தாலுமே அடுத்த ஆறு மாதம் நமக்கு ஒரு நல்ல ஓட்டமாகத்தான் இருக்கும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. எஸ்பெஷலி சனியினுடைய தசையில் இருப்பவர்களுக்கு. ஏன்னா பதினாறு முப்பத்தி இருபத்தாறு வருஷத்துலேருந்து சனி தசை வர ஆரம்பிச்சு, பதின பதினஞ்சு வயசு பத்து வயசுலேருந்து சனி தசை இருக்கும். பத்தொம்போது இருபது வயசுக்கு இருக்கும் இருக்குன்னு வச்சிங்களேன், இருபது இருபத்தி ரெண்டு வயசு வந்து சனி தசை இருக்கும். அவ்வளோவா நம்மளுக்கு அதனுடைய இம்பேக்ட் இருக்காது, நமக்கு தெரியாது. ஏன்னா இளமையினுடைய எனர்ஜெட்டிக்கில் அது போயிடும். அடுத்து வரக்கூடியது புதன் திசை. சப்போஸ் விசாக நட்சத்திரக்காரர்கள் புதன் திசையில் இருந்தாலும் கேது திசையில் இருந்தாலும் எப்படி இருக்கும்? ஏன்னா புதன் கேது ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்காங்க. புதனுடைய வீட்டில் கேது இருக்கிறதுனால, புதன் கேது சம்பந்தம் இருக்கிறதுனால, புதன் திசையாக இருந்தாலும் கேது திசையாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு துளாராசிக்காரர்களுக்கு சனியினுடைய பார்வை இம்பேக்ட் எப்படி இருக்கும்? ஏன்னா சனி புதனையோ கேதுவையோ பார்க்கல, நம்முடைய பதினோராம் வீட்டை தான் பார்க்குறான். அடுத்தது மூன்றாம் வீட்டை இரண்டாம் வீட்டை நான்கு பத்தாம் பார்வையாக பார்க்கிறான். ஆனால் அந்த இரண்டாம் வீட்டை குருவினுடைய பார்வையும் இருப்பதால் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த ஆறு மாதங்கள் அமைந்திருக்கிறது. குருவும் பார்வை இருக்கு. இந்த ஆறு மாதங்கள் சனி அவ்வளவா நமக்கு தொந்தரவு செய்ய மாட்டான். ஏன்னா அடுத்து போகக்கூடிய இடம் ஆறாம் இடத்துக்கு போனால் நான்குக்கும் ஐந்துக்கும் உடையவன் சனி. அதனால அவன் ஆறாம் இடத்திற்கு போகும்போது அதை சனியினுடைய தாக்கம் நமக்கு குறைச்சலாக தான் இருக்கும். அடுத்தது சுக்கிர திசை. எஸ்பெஷலி சுக்கிரன், ஏன்னா நமக்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஒருத்தருக்கு நல்ல இடத்துல இருந்துட்டான் அப்படின்னா கிட்டத்தட்ட இருபது முப்பத்தி ஏழு நாற்பத்தாறு முப்பத்தி ஐம்பத்தாலு ஐம்பத்தஞ்சு வயசுலேருந்து இருக்கக்கூடியவர்களுக்கு சுக்கிர திசை இப்போ நிச்சயமாக இருக்கும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த சுக்கிர திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி சுக்கிரன் காம்பினேஷன் ஒரு நல்ல காம்பினேஷன் தான். ஆனாலும் அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கிறதுனால ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்திருக்கலாம், உடல் உபாதைகள் வந்திருக்கலாம், அதனால் செலவினங்கள் வந்திருக்கலாம். அந்த செலவினங்களுக்காக நமக்கு வரவினங்களும் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அடுத்த ஆறு மாதத்திற்கு சில செலவினங்கள் வந்தாலும் சுக்கிரன் நமக்கு கொட்டி கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான், வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறான். அதனால சுக்கிரதசையில் இருப்பவர்களுக்கு விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த ஆறு மாதம் மிகவும் ஏற்றம் தரக்கூடியதாக, மாற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. சரி சார், இதெல்லாம் ரைட்டு, மைனஸும் சொன்னீங்க ப்ளஸ்ஸும் சொன்னீங்க. உங்கள் மைனஸில் இருக்கிற ஏதாவது பரிகாரம் ஏதாவது இருக்கா? சின்ன சின்னதாக நான் வந்து பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே பெருசாக சொல்ல மாட்டேன். ஒரு யாகம் பண்ணு, யஜ்ஞம் பண்ணு, ஹோமம் பண்ணு, நவகிரக ஹோமம் பண்ணு, இதெல்லாம் எனக்கு சொல்கிறதுக்கு இஷ்டம் இல்லை. கடவுளை வணங்க வேண்டும், அது ஒன்று தான். ஏன்னா நம்மளுடைய கர்மா, நம்ம வாங்கி வந்த வரம் எதுவுமே விலகவே விலகாது சார். ஆனால் அதற்குரிய வலிமை நாம் செய்யறதுனால ஏதாவது வலிமை கிடைக்குமா? ஒரு அப்ளிகேஷன் போகிறதுனால வலிமை கிடைக்குமா? வீட்லேயே இல்லாமல் ஒரு ரேஷன் கடைக்கு போய் நிற்கிறோம், அந்த இடத்துல நின்று ஒரு கறியாக வாங்கிட்டு வரோம் அல்லது சாமான் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய வலிமை. இப்படி சின்ன சின்ன வலிமைகள். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலாம், ஒரு ரிலேட்டிவ்ஸை பார்க்கலாம், அல்லது அங்கே இருக்கக்கூடியவன் நமக்கு பழக்கமாக இருக்கலாம், ரேஷன் கடையில் இருக்கவன். இந்தமான வலிமைகள் ஏதாவது நமக்கு கிடைக்குமாங்கிறது தான் இந்த பரிகாரம் நமக்கு சொல்லக்கூடியது. எஸ்பெஷலி துளாராசிக்காரர்களுக்கு, சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய சனி திசை புதன் திசையில் நடந்து கொண்டிருந்ததுனால், என்ன பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையவன் புதன், அதை விட்டுருங்க. சனி திசை நடந்து கொண்டிருந்ததுன்னா அந்த சனி திசையில் இருப்பவர்கள் சனிக்கு பிரீத்தி பண்ணுறது நல்லாயிருக்கும். என்ன பிரீத்தி பண்ணோம்னா ஈவினிங் ஏழு டு எட்டு சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சனி சனீஸ்வரனை சென்று வணங்கி ஒரு எட்டு பிரதட்சிணம் வருதல் மிக மிக நல்லது. சனீஸ்வரன் தனியாக இல்லை அப்படின்னா தத்தாத்திரேயர் அப்படின்னு நமக்கு, என குருவினால் வரக்கூடிய செலவினங்களை தவிர்ப்பதற்காக அந்த தத்தாத்திரேயரை வணங்கி வருதல் நல்லது. இது ரெண்டும் முடியலன்னா நவகிரகம் இருந்ததுன்னா நவகிரகத்தை ஏழு டு எட்டு வணங்கி வாருங்கள். எதுவுமே இல்லை சார், என்னால் முடியல, நான் வீட்டுக்கு வருவேன்னா வீட்டில் ஏழு டு எட்டு விநாயகருக்கோ ராமர் லக்ஷ்மணர் சீதை ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய ஒரு படத்திற்கோ அல்லது சிவனுக்கோ விளக்கேற்றி ஈவினிங் ஏழு எட்டு அவர்களுடைய நாமத்தை சொல்வது அல்லது அவர்களுடைய காயத்ரியை ஜபிப்பது, இருபத்தி ஒரு முறை அவருடைய காயத்ரியை ஜபிப்பது நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக, அது சி துளாராசிக்காரர்களுக்கே ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். எஸ்பெஷலி சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்கள் சனி திசையில் இருப்பவர்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருந்திருக்கும். ஏன்னா புதன் திசையில் இருப்பவர்கள் ஒரு தரம் திருச்செந்தூரோ அல்லது நமக்கு வழிகாட்டக்கூடிய குருவாயூரோ அல்லது உடுப்பி கிருஷ்ணனோ அல்லது திருப்பதியோ சென்று வந்தால் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். இதே சுவாதி நட்சத்திரக்காரர்கள் நரசிம்மரையோ அல்லது முருகனையோ செவ்வாய்க்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று ஒரு இருபத்தி ஓரு வாரம் வணங்கி வருதல் மிக மிக நல்லது. அதாவது இப்போ நம்ம ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம், அல்லது நமக்கு இருக்கக்கூடிய வீடு சேல் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கோம், அல்லது இது ரெண்டுமே இல்லை சார் எனக்கு ப்ரமோஷன் ஒன்று இரண்டு வருஷம் ஆச்சு மூன்று வருஷம் ஆச்சு ப்ரமோஷன் வரல, இன்னும் மூன்று மாதங்கள் கழித்து ப்ரமோஷன் வரணும்னு நினச்சிட்டு இருக்கோம், இரண்டு வருடமாக நான் விசா அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் யூஎஸ்க்கு போகிறதுக்கு, தட்டி போயிட்டே இருக்குது, போன வருஷமும் கிடைக்கல இந்த வருஷமும் கிடைக்கல, நான் பிஸ்னஸுக்காக இல்லை டூரிஸ்ட்டுக்காக போகிறேன், இதெல்லாம் இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு முருகனுக்கும் அல்லது நரசிம்மருக்கும் இருபத்தி ஓரு வாரங்கள் செவ்வாய்க்கிழமையில் ஈவினிங் ஏழு டு எட்டு அவர்களை சென்று கோவில் வணங்கி வருதல் அல்லது வீட்டிலேயே விளக்கேற்றி அவர்களுடைய நாமத்தை சொல்லுது சொல்லி வருதல் இருபத்தி ஓரு வாரங்கள் நிச்சயமாக அடுத்த வருடத்தில் நமக்கு பலனை கொடுக்கும். இது சனியினுடைய இம்பேக்ட். அடுத்தது விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் சனி தசை இருப்பவர்கள், சனி தசை கிட்டத்தட்ட கடைசி ஃபேகண்டில் இருப்பாங்க. ஒரு முப்பது வயசில் இருக்கக்கூடியவர்கள் சனி தசை கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கும். அடுத்தது புதன் திசை, கேது தசை. புதன் கேது ஞானம் மோட்சம், இது ரெண்டையும் கொடுக்கக்கூடியது. பூர்வ ஜென்மத்தை ஒட்டி இருக்கக்கூடியது. அந்த இடத்தில் இருக்கக்கூடிய சனி, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய குரு ஒன்பதாம் இடத்தில் அதனால் பார்க்கக்கூடியது. இதெல்லாம் துளாராசிக்காரர்களுக்கு ஏழு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, ஒன்பதாம் இடத்தில் அதிபதியான புதன், அவனுடைய தசை நடக்கிறது. அந்த புதனோடு கூடிய கேது, பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, இந்த தசையை நமக்கு நடந்ததுனால் புனர்பூசம் விசாகம் புரட்டாதி குருவனுடைய கால். அதனால் நாம் தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருதல் அல்லது சிவனை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இது ரெண்டுமே நம்மளால் முடியலன்னா ஒரு தரம் நம்முடைய திரௌபதி அம்மன் கோயில், குலதெய்வமாக விளங்கக்கூடிய அம்மன் கோயில் இருப்பவர்களுக்கு அந்த அம்மன் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து வருதல் இந்த ஆறு மாசத்துல நமக்கு ஏற்றம் தரக்கூடியதா. ஏன்னா எல்லா ஏன் தெய்வ இந்த மூன்று நான்கு தெய்வங்கள்னா உருவங்கள் கல் உருவங்கள், அம்மனும் சரி மற்றதும் சரி கரும்பு கல்லில் இருக்கக்கூடியது, சனியினுடைய தாக்கம் இருக்கக்கூடியதுனால அபிஷேகம் செய்து, அதனால தான் நான் திருப்பதின்னு சொன்னேன். செய்து வருதல் நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். வேறொரு காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.